வணக்கம். ஜூன் 7, 2016 Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. கால்நடை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு இந்தியா. 2. தமிழ் நாடக உலகின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ஸ்ரீ சங்கரதாச சுவாமிகள். 3. ஜான்சி ராணி லட்சுமிபாயின் இயற்பெயர் மனு கர்ணிகா. ஆங்கிலேயர்கள் இவரை மனுபாய் என்று அழைப்பார்கள். 4. வட இந்திய இசைக்கு ஹிந்துஸ்தானி சங்கீத் என்று பெயர். 5. சிங்கப்பூர் நாட்டின் முந்தைய பெயர் டெமாசிக். இனி இன்றைய கேள்விகள். 1. இந்தியாவின் முதல் பெண் மிருதங்க வித்வான் யார்? 2. எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் பிறந்த ஊர் எது? 3. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு எது? 4. மிக சிறிய இதயம் கொண்ட மிருகம் எது? 5. பிறந்தது முதல் இறக்கும் வரை தூங்காத உயிரினம் எது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.